வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவிக்குள்ளால அடிக்கடி சண்டை வருது அப்படின்னு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க. முதல்ல கணவன் மனைவிக்குள்ளால சண்டை வருவதற்கு மிக முக்கிய காரணம் பேச்சுவார்த்தை. தேவையில்லாத பேச்சுக்களை பேசும் பொழுது அதற்கு நாம் பதிலடி கொடுக்கும் பொழுது சண்டை முற்றுகிறது. பொதுவாக யாராவது ஒருவர் பேசும் பொழுது இன்னொருவர் கொஞ்சம் விட்டு கொடுத்தாலே போதும். உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ பேசும் பொழுது கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுது அவர்கள் என்ன பேச வருகிறார்கள் என்பது உங்களுக்கு புரியும். உங்களுடைய பொறுமை மிகப்பெரிய ஒரு சண்டையை சமாளிக்க உதவும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண்பதே மிக முக்கியம். கணவன் மனைவிக்குள் சண்டை வருவதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்றுக்கொன்று உங்களுக்குள் ஏற்படுகிற வாக்குவாதம். இந்த வாக்குவாதத்தை நீங்கள் குறைத்தாலே போதும், சண்டை குறைந்துவிடும். சிறிது நாட்கள் அமைதியாக இருந்து பாருங்கள், நிச்சயம் உங்கள் வீட்டில் சண்டை வராது. கணவன் மனைவிக்குள் அன்பும் வரும். அதுபோல ஒரு சிலர் சண்டை வரக்கூடாது என பேசாமலே இருப்பார்கள். அப்படியும் இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி பேச வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு மிகவும் பொறுமையாக எடுத்துரைக்க வேண்டும். அதுபோல உங்கள் கணவரோ மனைவியோ அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து பேச வேண்டும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் வாக்குவாதம் தீர்வாகாது. அது கோபத்தில் வந்து மிகப்பெரிய சண்டையில் முடிந்துவிடும். ஆகையால் கணவன் மனைவி உங்களுக்குள் அடிக்கடி சண்டை ஏற்படுகிறதா, பிரச்சனைகள் ஏற்படுகிறதா, ஒருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. மிக முக்கியமாக எந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். நிச்சயம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.